goodbadugly படம் நல்லா ஓடிட்டுருக்கு, பெருசாக இன்னும் டவுன் ஆகலை. ஓரளவு தேட்டர்கள்ல எல்லாம் ஆட்கள் போயிட்டு தான் இருக்காங்க. படம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆனால் இதுக்கு இடையில இந்த சச்சின் படத்தை கொண்டு வந்து சொருகிறதுக்கு உண்டான காரணம் என்ன? சச்சின் ஒரு புது படம் கிடையாது, பழைய படத்தை தான் அவங்க கொஞ்சம் டிஜிட்டல் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஒரு படம் நல்லா ஓடிட்டு இருக்கும்போது அதுக்கு இடையில கொண்டு தான் சொருகணும்னு எதங்கெல்லாம் காரணம் இருக்கா? கேட்டால் சொல்கிறாங்க அஜித்துக்கும் விஜய்க்கும் போட்டி இல்லை, பொறாமை இல்லை. நானும் சொல்கிறேன், அஜித்துக்கும் விஜய்க்கும் போட்டியோ பொறாமையோ இல்லை. ஆனால் இந்த இடையில இருக்காங்க பாருங்க. குறிப்பாக இப்போ சொல்லணும்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர், சச்சின் படத்தோட தயாரிப்பாளர் தானு அவர்களுக்கு அஜித் மேலே என்னதான் கோபம்னு தெரியல. அடுத்தடுத்த வாரங்களில் பெருசாக திரைப்படங்கள் இல்லை. ஏன் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தள்ளி தான் அடுத்த இந்த படத்தை இறக்குறேன் என்ன? இப்போ இன்னைக்கு 20ஆம் தேதி தான் ஆகுது, ஒரு 25ஆம் தேதிக்கு பிறகு கூட இறக்கிருக்கலாம். ஏன்னா அடுத்தது வர்றது ஒரே ஒரு படம் தான் இருக்குது, ரெட்ரோ, அது மே 1ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த goodbadugly திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கும்போதே கலைப்புலி தானு அவர்கள் இந்த படத்தை இடையில போட்டு சொருகிறதுக்கு காரணம் என்ன? தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள்.